இந்த கோவில்ல சுரங்க பாதைகள் இருக்கு. கைலாசநாதர் கோயிலுக்கு நிகரான ஒரு கோவில். ஒரு பக்கம் விவசாய நிலம் இருக்கு, அதாவது வயல்வெளிகள் இருக்கு. இன்னொரு பக்கம் நீர் இருக்கு. பனைமலை அப்படின்ற ஒரு அழகான கிராமத்துல ஒரு பக்கம் வயல்வெளி, மறுபக்கம் ஏரி, இரண்டுக்கும் நடுவுல ஒரு மலை, அந்த மலைக்கு மேல ஒரு அழகான கோயில்னு சொல்லி பல பிரம்மாண்டங்களை கொண்ட இடம் தான் நம்ம இருக்கக்கூடிய பனைமலையில இருக்கக்கூடிய தலக்கிரீசுவரர் கோவில். இந்த கோயில்ல என்னென்ன சிறப்புகள் இருக்கு எல்லாத்தையுமே இந்த காணொலியில பார்க்கலாம். இந்த கோவில் விழுப்புரம் மாவட்டம் செஞ்சிலிருந்து ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் தள்ளி பனைமலை அப்படிங்கிற ஒரு அற்புதமான கிராமத்துல, அழகான கிராமத்துல அமைஞ்சிருக்கு. இந்த கோயில்ல உள்ள சிறப்புகள்ல ஒன்று ஒன்றா பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மலையை ஏன் பனைமலை அப்படின்னு சொல்றாங்கன்னா, இந்த மலையில பனை மரங்கள் நிறையவே இருக்கு. அதனால இந்த மலைக்கு பனைமலைனும், பனைமலையின் மேல் இருக்கும் சிவன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய தாளகிரீஸ்வரர் அப்படின்ற சிவனையும் இங்கே வச்சிருக்காங்க. நம்ம கீழேருந்து மேலே ஏறணும் அப்படின்னா நமக்கு விநாயகர் தெரிகிறாரு. ஆனால் இந்த விநாயகர்ல ஒரு சிறப்பு இருக்கு. என்ன அப்படின்னா, இது மலையிலிருந்து குடைந்து எடுக்கப்பட்ட விநாயகர். அப்படியே நம்ம சிவபெருமானை பார்க்கறதுக்கு மலை ஏற ஆரம்பிச்சோன்னா படிகள் ஒன்றும் ரொம்ப கடினமானதாக இல்லை. அப்படி மலை ஏறும்போது நிறைய கடவுள் சிலைகளை மலையிலிருந்து குடைஞ்சு எடுத்ததை நம்மளால பார்க்க முடியும்.
இது ஒரு கற்றலை கோவில். கற்றலை கோயில்னா என்ன? கற்களை ஒன்றின் மேல் ஒன்று அடுக்கி வைத்து கட்டுவது. அந்த காலத்துல சிமெண்ட்டு அதெல்லாம் வந்து கிடையாது இல்லையா? அதனால ஒரு கற்றலை கோவிலா ஒரு புது அந்த காலத்து டெக்னாலஜியை வச்சு கட்டப்பட்ட ஒரு கோவில். அதை தான் நம்ம கற்றலை கோவில்னு சொல்லுவோம். இந்த கோவிலும் காஞ்சி கைலாசநாதர் கோவிலும் ஒரே உருவ ஒற்றுமையில இருக்கு. இந்த கோவில் காஞ்சி கைலாசநாதர் கோயிலுக்கு இணையான ஒரு கோவில் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு காரணம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? காஞ்சி கைலாசநாதர் கோயிலை கட்டினவரும் இதையும் ஒரே மன்னர் தான் கட்டியிருக்காரு. ஒரே டைம் பீரியட்ல தான் கட்டியிருக்காங்க.
தமிழகத்தோட முதல் கருங்கல் கட்டுமான கோவில் அப்படின்னு சொன்னாலே நமக்கு
காஞ்சி கைலாசநாதர் கோயில் அப்படின்றத நம்ம சொல்லுவோம். ஆனா முதல் கட்டுமான கோவிலா இந்த தாளகிரீஸ்வரர் கோவில் கூட இருந்திருக்கலாம் அப்படின்றதுக்கான ஒரு சில பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, ரெண்டும் ஒரே நேரத்துல ஒரே டைம் பீரியட்ல கட்டப்பட்டது அப்படின்றதுனால எது முதல்ல கட்டி முடிச்சது, எது முதல்ல கட்டப்பட்டது, அந்த டைம் ஆர்டர் நமக்கு தெ- சரியா துல்லியமா தெரியாததுனால இந்த மாதிரி ஒரு கன்ஃபியூஷன் இப்பவும் இருக்கு. இந்த மலை ஏறி வரும்போதே பார்த்தீங்கன்னா, அங்கங்க சுனை குளங்களை உங்களால பார்க்க முடியும். அது என்ன சுனை குளங்கள்? சிலது வந்து இயற்கையா இருக்கு, சிலது வந்து செயற்கையா ஏற்படுத்தியிருக்காங்க. இந்த கோயில் அமைஞ்சிருக்கிற இடமே வந்து பார்த்தீங்கன்னா, அவ்வளோ ஒரு அழகான இடம். என்னன்னு சொல்றது? ஒரு பக்கம் பச்சை பசேல்னு வயல்வெளி, இன்னொரு பக்கம் நீல நிறத்துல நீர், அதாவது ஏரி. ரெண்டுத்துக்கும் நடுவுல ஒரு மலை. அந்த மலைக்கு மேல ஒரு அழகான ஒரு கோவில் அப்படின்னும்போது எவ்வளோ அற்புதமா இருக்கு கேட்கவே, பார்க்கறதுக்கு அதை விட அற்புதமா இருக்கு. இங்க இருக்கக்கூடிய தூண்கள்லையும் அழகழகான சிற்பங்களை பார்க்க முடியுது. அதே மாதிரி இந்த கோயிலை கட்டி எழுப்புனது யாரு அப்படின்னா, இரண்டாம் நரசிம்மவர்மன் என்கின்ற ராஜசிம்ம பல்லவன் தான். அந்த அரசர் இந்த கோயிலை எட்டாம் நூற்றாண்டு ஆயிரத்தி முந்நூறு வருடங்களுக்கு முன்னாடியே கட்டி எழுப்பியிருக்காரு. அவரை பத்தி சொல்லணும்னா, இதே மாதிரி மூன்று கோயில்களை கட்டியிருக்காரு. மகாபலிபுரத்துல இருக்கக்கூடிய கடற்கரை கோவில், அதே போல சமவெளியில் இருக்கக்கூடிய காஞ்சி கைலாசநாதர் கோயிலும், இப்போது மலை உச்சியில் இருக்கக்கூடிய இந்த தாளகிரீஸ்வரர் கோயிலையும் அவர் தான் கட்டி எழுப்பியிருக்காரு. இங்க பல்லவர்கள் கட்டினதுக்கு அடையாளமா சிம்ம முத்திரை சிற்பங்களும் யாழி சிற்பங்களும் இருக்கு. சிம்ம முத்திரை அது வந்து பல்லவர்களுடைய முத்திரை. அதை எடுத்து காட்டுற விதமா தான் இந்த கோயில் மூட கருவறையை சுத்தி சிம்ம முத்திரை பதிச்சிருக்காங்க.
இந்த கோவில்ல இருக்கிற சின்ன சின்ன சந்நிதிகள்லையும் சிவபெருமான் காட்சி தரார். அவரு பதினாறு பட்டைகள் வைத்திருக்காரு. இதே மாதிரி விஷயத்த நீங்க வந்து மகாபலிபுரத்துலையும் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி மகாபலிபுரத்தில் இருக்கக்கூடிய இந்த ஒரு சிற்பமும் இந்த இடத்துல இருக்கு. ஸ்கோமாஸ்கந்தர் குடும்ப சிற்பம். ஸ்கோமாஸ்கந்தர் குடும்ப சிற்பம் அப்படின்னா சிவன், பார்வதி, முருகர் மூன்று பேரும் இருக்கக்கூடிய ஒரு அழகான சிற்பம். அப்படிப்பட்ட அழகான சிற்பமும் இந்த இடத்துல இருக்கு. இந்த இடத்துல சுரங்கப்பாதைகள் இருக்கு அப்படின்றது போல சொல்றாங்க. இங்க பார்வதி தேவி நடராஜரை பார்க்குற மாதிரி ஒரு ஓவியம் இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இப்ப பார்வதி தேவியோட ஓவியம் தான் இருக்கு. ஆனா அதுவுமே சிதலமடைஞ்ச நிலையில தான் இருக்கு. இந்த கோவிலுடைய ஒரு குட்டியான ஒரு சிறிய சந்நிதி மாதிரி இருக்கு. ஆனா அது உள்ள பார்த்தோம்னா ஒரு சுரங்கப்பாதைக்கு வழி மாதிரி இருக்கு. அது செஞ்சி வரைக்கும் போகுது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அது எந்த அளவு உண்மை அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இந்த சுரங்கப்பாதை மூடப்பட்டிருக்கிறதையும் நம்மளால பார்க்க முடியுது. இந்த கோவில் கட்டும்போது தான் இங்க இருக்கக்கூடிய ஏரியும் வந்து வெட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஏரியை வெட்டினதுக்கு அப்புறமா இந்த கோவிலை கட்ட ஆரம்பிப்பாங்க. நீர்நிலைகளை வந்து முதல்ல ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா தான் பல்லவர்கள் வந்து கோயிலையே கட்ட ஆரம்பிப்பாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது. என்ன இருந்தாலும் இந்த நீர்நிலைகள் தான் நமக்கு வந்து இந்த பனைமலை கிராமத்துக்கே ஒரு வாட்டருக்கான ஒரு மெயின் சோர்ஸ் அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதிரி வரலாற்று சிறப்புமிக்க, அதுவும் பார்க்கறதுக்கே பிரம்மாண்டமாக ஆச்சரியமாக இருக்கக்கூடிய பல கோயில்களை பற்றி இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி.